இந்த உலகத்தில் பாகிஸ்தான் மாதிரி ஒரு கோமாளி நாடு இருக்குமா அப்படின்னு கேட்டால் அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. அதை மீண்டும் இன்று நிரூபித்துள்ளது அந்த நாடு. அந்த நாட்டினுடைய மிக முக்கியமான கிரிக்கெட் பிளேயர் ஒருத்தர் இருக்கார், ஷாஹித் அஃப்ரீதின்னு. அவருக்கு என்ன ஒரு பெருமைனா, அவர் இது வரைக்கும் இருபது தடவை ரிட்டையர் ஆகி முப்பது தடவை திருப்பி இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட்டு விளையாட வந்திருக்கார். அந்த மாதிரி அவர் விளையாட்டுலேயே ஒரு மிகப்பெரிய கோமாளி. அது மட்டும் இல்லை, இந்தியாவுக்கு எதிராக ரொம்ப ஆழமாக தன்னுடைய விஷம கருத்துக்களை கக்கக்கூடிய நபர். அவர் என்ன பண்ணியிருக்காரு, இன்னைக்கு கராச்சியில் ஒரு வெற்றி பேரணியை நடத்தியிருக்காரு. அதாவது அவருடன் சேர்த்து இன்னும் சில கோ கோமாளிகளை கொண்டு ஒரு மிகப்பெரிய ஒரு வண்டியில் ஒரு பேரணியாக போய் பாகிஸ்தான் கொடியை ஏந்திட்டு போயிட்டு ஏதோ இந்தியாவையே கைப்பற்றியது போல, இந்திய இராணுவத்தை பாகிஸ்தான் இராணுவம் வீழ்த்தியது போல அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு பேரணியை நடத்தியிருக்காங்க. நம்ம எல்லாருக்குமே உண்மை என்ன அப்படிங்கிறது தெரியும். நம்ம பாதுகாப்பு படையினர் பாகிஸ்தானுக்குள்ளேயே போய் அங்கே இருக்கக்கூடிய தீவிரவாத முகாம்களை தாக்கியது மட்டுமல்லாமல் பாகிஸ்தானுடைய பல விமான தளங்களை நம்ம தாக்கியிருக்கோம். ஏன் அப்படின்னு சொன்னால், அவங்க அங்கேருந்து நம்ம நாட்டுக்கு மிசைல்களையும் நியூக்ளியர் வெப்பன்ஸையும் ஏவறதுக்கு தயாராக இருந்தாங்க. ஆனால் அதை போய் நம்ம பதினோரு இராணுவ முகாம்களையும் அவங்களுடைய ப தீவிரவாத முகாம்களையும் விமான தளத்தையும் நம்ம தா உண்மையை சொல்ல போனால் நம்ம தான் வந்து பெரிய ஒரு பேரணி நடத்தியிருக்கணும். ஆனால் நமக்கு இதெல்லாம் ஒரு ஜுஜிபி மேட்ரு. ஏன்னா பாகிஸ்தான் அப்படிங்கிற நாட்டினுடைய வலிமை என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அவங்கள வீழ்த்தியதெல்லாம் கொண்டாடணுமா அப்படின்னு சொல்லி இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் அமைதியாக இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் மரணடி வாங்கி அமெரிக்காவிடம் போய் கெஞ்சி கூத்தாடி காலில் விழுந்து கதறி இந்தியாவை எப்படியாவது தாக்குதலை நிறுத்த வைங்க அப்படின்னு கெஞ்சி கூத்தாடி, அதுக்கப்புறம் வந்து இந்தியா சரி போனா போட்டும் இதான் உனக்கு கடைசி வார்னிங் அப்படின்னு சொல்லி சீஸ்ஃபயர் அறிவிச்சா வாழை சுருட்டிட்டு சும்மா இருக்காம பாகிஸ்தான் பிரதமர் என்னடானா ஏதோ ஐம்பது ரஃபேல் ஜெட்டை அவங்க படையினர் வந்து வீழ்த்திதான் சொல்றாங்க. எப்படி அந்த கணக்கு கிடைச்சதுன்னு தெரியல. அவங்களுடைய இராணுவ அதிகாரிகள் என்ன சொல்றாங்க, இந்தியா வந்து கிரானா ஹில்ஸ்ல இருக்கிற நியூக்ளியர் வெப்பனை தாக்குறதுக்கு, நியூக்ளியர் தளத்தை தாக்குறதுக்கு முயற்சி பண்ணாங்கன்னு. நம்ம படையினர் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு பாகிஸ்தானோட நியூக்ளியர் வெப்பன்ஸ் எங்க இருக்குன்னு சில இடங்கள் தெரியும், ஆனால் கிரானா ஹில்ஸ்ல இருந்ததுன்னு எங்களுக்கு தெரியாது. இன்னைக்கு அவங்க சொன்னதுக்கு மிக நன்றி அப்படின்னு சொல்லி அடுத்தடுத்து தங்களை கோமாளிகள் என்று நிரூபித்து வரக்கூடிய பாகிஸ்தான்ல இருக்கிற SHAHID AFRIDI இந்த மாதிரி ஒரு பேரணியை இப்போ நடத்துறது மிகப்பெரிய ஒரு நகைச்சுவையாக உருவெடுத்திருக்கு. நல்ல வேலைங்க, கிரிக்கெட் மேட்ச் எல்லாம் லைவ் டெலிகாஸ்ட் பண்றாங்க. இல்லைன்னா அந்த ப அஃப்ரீதி எல்லாம் என்ன பண்ணியிருப்பான் தெரியுமா, மேட்ச் முடிஞ்ச உடனே இந்தியா ஜெயிச்சிருந்தாலும் ஊருக்கு போய் நாங்கள் தான் ஜெயிச்சோன்னு வடிவேல் ஒரு படத்தில் ஒரு கப்பை வாங்கி ஒரு பாத்திர கடையிலேருந்து இது நாங்கள் தான் ஜெயிச்சோம் அப்படின்னு சொல்லி பேர் எழுதிட்டு போவார்ல, அந்த மாதிரி போய் பாகிஸ்தான் மக்களை ஏமாத்திருப்பாங்க. ஏமாற்றுவதற்கு ஒரு அரசாங்கம், ஏமாறுவதற்கு மக்கள் அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய உதாரணம் நம்மளுடைய அண்டைய நாடு பாகிஸ்தான்.